இந்த நாள் இனிய நாள். இன்று ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இது இந்த வருடத்தின் தொண்ணூற்றி ஏழாவது நாளாகும். வரலாற்றில் இன்று ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இதே நாளில் நவீன ஒலிம்பிக்கின் முதல் போட்டி கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸ் நகரில் துவங்கியது. இதில் பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த சுமார் இருநூத்தி நாற்பது வீரர்கள், ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டனர். இதில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேம்ஸ் கலோனி என்பவர் ட்ரிபிள் ஜம்ப் மும்முறை தாண்டுதல் போட்டியில் பதக்கம் வென்று ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே நாளில் திரைப்படச் சுருளில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் animated cartoon Humorous Faces of Funny Faces என்ற கார்ட்டூன் ஜேம்ஸ் ஸ்டூவர்ட் பிளாக்டவுன் என்பவரால் இயக்கி வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்கா முதலாவது உலகப் போரில் களம் இறங்கியது. ஜெர்மனி நாட்டின் இதோச்சிகார அத்துமீறல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் வகையில் அமெரிக்கா ஜெர்மன் மீது போர் தொடுக்க அமெரிக்க செனட் சபை ஒப்புதல் அளித்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க வீரர்கள் முதல் உலகப் போரில் நேரடியாக களம் இறங்கினர். இன்றைய சிந்தனை: கோபத்தில் நிதானத்தையும், குழப்பத்தில் அமைதியையும், துன்பத்தில் தைரியத்தையும், தோல்வியில் பொறுமையையும், வெற்றியில் தன்னடக்கத்தையும் கடைபிடிப்பவருக்கு வாழ்க்கையில் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளுமே இனிய நாளாகும்.